ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் நிறைய விதமான முக்கியமான விஷயங்களை தான் பார்க்க போகிறோங்க. அதாவது துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த துலாம் ராசி அன்பு நேயர்களுக்கு சில பல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவாய நமக அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த சிவபெருமானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நிறைய விதமான சிறப்பான மாற்றத்தை கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசிக்காரங்க அனைவருமே பணிவோடு நடந்து கொள்வாங்க. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே தாங்கள் எடுத்த முடிவுகளை மாற்றிக்கொள்ளவே மாட்டாங்க. எந்த ஒரு செயலிலும் வெற்றி பார்ப்பாங்க. அனைவரிடமும் அன்போடும் பாசத்தோடும் பழகுவாங்க. அனைவரிடத்திலுமே அக்கறை அதிகமாக காட்டக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. துலாம் ராசி என்பவர்கள் பொதுவாகவே சந்தேகப்படவர்களாக இருப்பாங்க. யாரிடத்திலும் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க புத்திசாலியாகவும் இருப்பாங்க. இவங்க எப்பொழுதுமே மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் தோற்றம் உடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இவர்கள் யார் என்ன சொன்னாலும் நம்பும் பண்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க உயர் பதவியை அடையும் திறன் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையை ரசித்து வாழ நினைப்பாங்க. இவங்க பல நற்குணங்களை கொண்டவர்களாக இருப்பாங்க. அனைவரிடத்திலுமே மிக எளிமையாக பழகுவாங்க. கதை, கவிதை, நடனம் போன்ற கலை நிகழ்ச்சிகளில் ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களாகவும் இருப்பாங்க. மேலும் துலாம் ராசிக்காரர்கள் சிறிய விஷயத்தை கூட பெரிதாக நினைப்பாங்க. அதிக அளவு கோபம் உடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசிக்காரர்கள் மனித இடத்துல மட்டுமில்லாமல் மற்ற உயிரினங்களிடத்திலும் அன்போடு பாசத்தோடு பழகுவாங்க. இவங்க மனதளவில் அனைத்து விஷயங்களையுமே ரசிப்பவர்களாக இருப்பாங்க. மேலும் அவர்கள் வாழ்க்கை துணையை அவர்களே தேர்ந்தெடுப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் காதலில் அதிக ஆர்வம் உடையவர்களாக இருப்பாங்க. காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியாகவும் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்க மனசில் ஒன்று வெளியே ஒன்று அப்படின்னுலாம் இவங்களுக்கு பேசவே தெரியாது. எதாக இருந்தாலுமே பக்குவமாக மற்றவங்கக்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க. தான் கூட பழகிறவங்க ஏதாவது தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா டக்குன்னு அவங்கள விட்டு விலகிட மாட்டாங்க. அவங்களுக்கு தப்பு எது கரெக்ட் எதுன்னு சொல்லி புரிய வச்சு அவங்கள நல்ல வழியில் கொண்டு செல்வாங்க. மேலும் யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட போய் நின்னீங்கன்னா அவங்க வந்து எப்பொழுதுமே சரிசமமாக தான் பேசுவாங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இவ அதாவது ரெண்டு பேர் போகிறீங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் சப்போர்ட் பண்ணி தான் பேசுவாங்க. அந்தளவுக்கு இவங்க எப்படி தராசுக்கள் ரெண்டு பக்கமும் சமமாக நிற்குதோ அதே போல் இவங்களுடைய சொல்லும் சரமாக சராசரியாக அப்படியே நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரொம்பவே எல்லார்கிட்டேயும் பழகக்கூடிய குணம் அப்படிங்கிறது நல்லா டக்குன்னு பழகக்கூடிய நபர்களாக இவங்க காணப்படுவாங்க. இல்லை அது மட்டும் இல்லாமல் லொட லொடன்னு பேசுறதுனாலேயே இவங்களுக்கு பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். பேசுகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமையாக இருக்கும். இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக முழுசாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் துலாம் ராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஆடி மாதத்தில் சனி வக்கரகதியில் இயங்குறாரு. ச ஜூலை மாதம் பன்னிரெண்டு முதல் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை சனி வக்கரகதியில் இயங்க போகிறாரு. மேலும் கும்ப வீட்டில் ராகு குருவின் பார்வை இருக்குது. சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருக்காரு. மேலும் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குருவோடு இணைந்து சுக்கிரனாக மீனத்தை நோக்கி பரிவர்த்தனம் செய்ய போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி கடகத்திற்கு பயிற்சியானார். அந்த இடத்தில் புதன் இருக்கிறாரு. மேலும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் கேதுவிடமிருந்து தப்பித்து கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இதனால் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்க போகுது, என்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், புதிய வேலைகள் கிடைக்கும். ஆறு மற்றும் ஒன்று பன்னிரெண்டாம் ஆகிய இடமாக இருக்கக்கூடிய இடம் நன்றாக இயங்க போகுதுங்க. மேலும் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் ஆறாவது வீட்டோடு இணைய போகிறாரு. இது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் இப்பொழுது தன்னுடைய வீட்டில் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பது அப்படிங்கிறது யோகமான காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குருவோடு ராசிநாதன் அமர்றாரு.
மேலும் பத்தாவது இடமும் இயங்க போகுது. பதினொன்று பத்து ஆறு ஒன்றாம் இடம் இயங்க போகுது. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்பு, தொழில், சொந்த தொழில் போன்றவை அமையக்கூடுங்க. குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைய போகிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கடன் வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதனால் ஒரு சுப விரயத்திற்கான கடனாக இருக்கக்கூடும். வேலையை விட்டு விட்டு சொந்த தொழில் தொடங்குவீங்க. அதில் நிறைய விரயங்களும் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. இல்லை அப்படின்னா கடனில் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கான சிறு சிறு செலவுகள் செய்ய வேண்டிய வாய்ப்பு கிடைக்குங்க. துலாம் ராசி பெண்களாக இருந்தால் கணவனின் உடல்நிலையில கவனமாக இருக்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் கடன், வம்பு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். எல்லாவற்றிலுமே நன்மை ஏற்படும். இந்த விஷயங்களில் மட்டுமே கவனமாக இருந்தால் போதுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சேவைகள் செய்வீங்க. அதன் மூலமாக கடவுளின் அனுகிரகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். பதினோராவது அதிபதி பத்தாவது இடத்துல அமர்வதால் நல்ல வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். மேலும் கடன் வாங்கும் நிலை ஏற்படும். உடல் ஆரோக்கியம் விஷயத்தில் ரொம்ப கவலைக்கிடம் வரக்கூடும். அதனால் கவ கவனமாக இருங்க. ஆன்மீக சேவைகளை செய்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே போல் நீங்களும் ஒரு சில விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, படிக்கும் மாணவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. இருபது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் கடன் வாங்கும் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத எதிரி வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. நாற்பது வயது முதல் அறுபது வயதுக்கு உட்பட்டவங்க தங்களது துணையின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. மேலும் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பன்னிரெண்டாவது இடத்துல செவ்வாய் வருவதால் தூக்கமின்மை ஏற்படும். அதனால் தூங்கும் விஷயத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. எல்லா விஷயங்களிலுமே பொறுமையாக செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் தொழில் தொடங்கும் யோகம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களின் ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுது. மேலும் விரயத்தில் மட்டுமே மிகுந்த கவனம் உங்களுக்கு ரொம்ப தேவை. மேலும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்க செய்வார். சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகன், பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய முருகனையும் வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. தண்ணீர் தானம் செய்வது அற்புதமான பலன்களை உங்களுக்கு உண்டாக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை வந்து துலாம் ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் பரிகாரமாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனானது அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த விஷயங்களை பண்ணி பாருங்கள். ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக துலாம் ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவாய நமக அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த சிவபெருமானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.